அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பாறையூரில் உள்ள ஊருக்கு ஒதுக்குப்புறமான தோட்டத்து கிணற்றில் 35 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணுடைய சடலம் மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் வருது. உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்துக்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதில் தூக்க மாத்திரைகளை கொடுத்து உயிருடனேயே கைகால்களை கட்டி கிணற்றில் வீசி அவரை துடிக்க துடிக்க கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீசார்கிட்ட மருத்துவர்கள் ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு மிரண்டு போன போலீசார் கொலை செய்யப்பட்டவர் யாரு, கொலையாளிகள் யாரு அப்படின்னு சொல்லி விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போதுதான் கொலை செய்யப்பட்டவருடைய ஃபேண்ட் பாக்கெட்டிலிருந்து நகை அடமானம் வைத்த ஒரு பில்லை வந்து போலீசார் கைப்பற்றாங்க. அந்த அடகு கடையை தேடி போய் இந்த நகை யாருடையது, யார் அடகு வச்சாங்க அப்படின்னு சொல்லி போலீசார் கண்டுபிடிக்கிறாங்க. இதன் மூலமாக கொலை செய்யப்பட்டவர் திண்டுக்கல் மாவட்டம் பூத்தம்பட்டியை சேர்ந்த ஜோதிமணி அப்படிங்கிறதையும் போலீசார் கண்டுபிடிக்கிறாங்க. ஊருக்குள்ள கறிகடை வைத்து நடத்தி வந்த ஜோதிமணியை கொலை செய்தது யார் அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரிக்கும் போதுதான் இந்த விவகாரத்தில் ஜோதிமணியுடைய அண்ணன் மனைவியான கோமதி வந்து போலீசார்கிட்ட சிக்கிறாங்க. விசாரித்ததில் கோமதி தான் கொலையில் வந்து முக்கிய மூளையாக செயல்பட்டதையும் போலீசாருக்கு தெரிய வருது. அதாவது கோமதியுடைய கணவர் வந்து இராணுவத்தில் வேலை பார்க்கறதால மாதம் பிறந்ததுமே வந்து தன்னுடைய சம்பள பணத்தை அவருடைய தம்பியான ஜோதிமணிக்கு தான் அனுப்பி வைப்பார். அனுப்பி மனைவியையும் குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்து கவனித்து கொள்ளுமாறும் சொல்லியிருக்காரு. இதனால் அண்ணன் மனைவியான கோமதிக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் அவர் செஞ்சுட்டு வந்திருக்காரு. வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்துட்டு ஒத்தாசையாக இருந்து வந்திருக்காரு. இது நாளடைவிலேயே கொழுந்தனான ஜோதிமணிக்கும் கோமதிக்கும் இடையே தகாத உறவாக ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி வீட்டில் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டும் வந்திருக்காங்க. ஜோதிமணியும் அடிக்கடி கோமதியோட வீட்டுக்கு அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு போனதால அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் ஏற்படலை. ஜோதிமணியைப் போலவே கோமதியுடைய தங்கையின் கணவனான ஸ்டாலினும் அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு வந்து செல்வதாக தெரிய வருது. இதனால் ஆத்திரமடைந்த ஜோதிமணி தான் அண்ணியான கோமதி கிட்ட இனி உங்களுடைய தங்கச்சி புருஷன் ஸ்டாலின் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. ஆனால் கோமதியோ இல்லை, என் தங்கச்சி புருஷன் வீட்டுக்கு வந்துட்டு தான் போவார், நீ எப்படி வரக்கூடாதுன்னு சொல்லலாம்னு சொல்லி அவங்க சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்தில் கோபமான ஜோதிமணி இது குறித்து தான் அண்ணன்கிட்ட வந்து சொல்லிடுறாரு. இப்படி உங்களுடைய அண்ணியோடைய தங்கச்சி புருஷன் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போகிறாரு, எனக்கு என்னமோ சரியாக படலை அப்படிங்கிற மாதிரி அண்ணன்கிட்ட சொல்லிடுறாரு. இதனால் குடும்பத்தில் வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுது. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான கோமதி தன்னுடைய தாய் தந்தையிடம் கூறி அழுதுருக்காங்க. ஒரு கட்டத்தில் கொழுந்தனாருடைய கொடுமைகளை தாங்க முடியாமல் அவரை தீர்த்து கட்டவே அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக தன்னுடைய தங்கையின் கணவன ஸ்டாலினுடனும் தன்னுடைய குடும்பத்தாருடனும் சேர்ந்து திட்டமிட்டு விட்டிருக்காங்க. ஒருவேளை போலீஸில் மாட்டி நம்ம ஜெயிலுக்கு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அணிந்திருந்த நகைகளை 2 லட்சத்துக்கு அடமானம் வச்சு இந்த கொலை வழக்குக்காக வந்து பணத்தையும் ஏற்பாடு செஞ்சுறாங்க. அதன் பிறகு கடந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி திட்டமிட்டபடி இந்த கொடூர கொலையை அரங்கேற்றிருக்காங்க. அப்போ கோமதியுடைய வீட்டுக்கு வந்த ஜோதிமணிக்கு உளுந்தங்களியில் வந்து தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு அவருக்கு குடிக்கக்கூடிய காஃபிலையும் வந்து தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்துருக்காங்க.
இதனால் ஜோதிமணியுனை சுயநினைவை வந்து இழந்திருக்காரு. அந்த சமயத்தில் வீட்டுக்கு வந்த கோமதியுடைய தங்கை கணவனான ஸ்டாலினும் அவருடைய உறவினரும் சேர்ந்து சுயநினைவை இழந்த மணியை வந்து தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் நடுவில் அமர வைத்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்து சென்று கொலை செய்து வீச ஒதுக்குப்புறமான இடத்தை தேடியிருக்காங்க. எரியோடு, மீனாட்சி நாயகன்பட்டி, சொன்னப்பா நாயகன்பட்டி என ஊர் ஊராக பைக்கில் சுற்றியவர்கள் கடைசியாக பாறையூரில் உள்ள ஒரு தோட்டத்துக்கு கிணற்றை வந்து பார்த்துருக்காங்க. அங்கு உயிருடனேயே அவருடைய கைகாலெல்லாம் கட்டி ஜோதிமணியுடைய வாயில துணியை திணிச்சு ஜோதிமணியை கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. அதில் விழுந்த கிணத்துக்குள்ளே விழுந்த ஜோதிமணி மூச்சு முட்டி கொஞ்ச நேரத்திலே துடி துடித்து இறந்து போயிறாரு. இந்த கொடூர சம்பவம் தற்போதுக்கு வெளிச்சத்துக்கு வர போலீசார் கோமதியையும் அவரது தாயான நீலா, தந்தையான நடராஜன், தங்கையின் கணவனான ஸ்டாலின் உட்பட 6 பேரையும் தற்போது அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. கொழுந்தனுடன் தகாத உறவில் இருந்த அண்ணி அவரை குடும்பத்தோடு சேர்ந்து கொடூரமாக கொலை செய்த சம்பவமானது தற்போது திண்டுக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.